வணக்கம் நண்பர்களே. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, அப்பப்போ இப்படிலாம் நடக்கும், பெருசாக கண்டுக்காமல் போய்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் நேற்று ஆளுநர் கொடுத்த தேநீர் விருந்தில் அதிமுக, பாஜக, தேமுதிக, ஆம் ஆத்மி கட்சி உள்ளிட்ட பிரமுகர்கள் அந்த தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டாங்க. ஜெயக்குமாரும் எச் ராஜா எச் ராஜா கிட்ட ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கூடி குழாவி சந்தோஷத்தை பகிர்ந்து நட்பை வந்து புதுப்பிக்கிற வகையில் அவங்களுடைய அந்த பேச்சு, அந்த முகபாவனை அதெல்லாம் நிறைய நேற்று இருந்தது. எச் ராஜா கிட்ட டி ஜெயக்குமார் இணக்கமாக பேசுறதுங்கிறது அப்படிலாம் பெருசாக தப்பாலாம் எடுத்துக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து ஒரு பொது நிகழ்ச்சி, ஆளுநர் வந்து தேநீர் விருந்து கொடுக்குறாரு, இதில் வந்து நல்லவங்க வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க, பிடிச்சவங்க வருவாங்க, பிடிக்காத வருவாங்க, எதிரி வருவாங்க, எதிர்கட்சி வருவாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாதுங்க. ஒரு பொது நிகழ்ச்சியில் பார்த்து நம்மளை ஸ்மைல் பண்ணும்போது நம்மளும் திருப்பி அதுக்கு பதில் ஸ்மைல் பண்ணணும், பேசணும். இதெல்லாம் ஒரு நடைமுறை இருக்க நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானேங்க. இதெல்லாம் வந்து பேசுனா இது எப்படிங்க தப்பாக எடுத்துப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் டி ஜெயக்குமார் அதை வந்து கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய செய்தியாளர் சந்திப்பில் சொல்லுவார். எச் ராஜா கிட்ட நாங்கள் பேசுகிறதுனால என்ன பாஜக கூட்டணியானாங்க அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லைங்க. எங்களுடைய தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் தாங்க நாங்கள் வந்து பின்னாடி போய்கிட்டு இருக்கிறோம். அவர் தாங்க மாஸ் லீடரு, அவர் தாங்க எங்களுடைய எங்களை வழிநடத்துவர், அடு அவர் தாங்க அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு பிச்சு பொழக்க போகிறார் அடுத்த செய்தியாளர் சந்திப்பில் ஜெயக்குமார் அவர்கள். பாஜக கிட்ட கூட்டணி வைப்பதற்காக அடிபோடுகிறதா அதிமுக? பாஜகவை நாடும் எடப்பாடி பழனிசாமி. கொஞ்ச நாள் பொறுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் திப்பு திப்புன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பதில் சொல்கிறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் கொடுங்கன்னு ஏற்கனவே எடப்பாடி தரப்பில் பாஜக கிட்ட தகவல் போயிருக்கு. ஆனால் நேற்று ஆளுநர் கொடுத்த தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்ட முக்கிய பிரமுகர்கள் அண்ணாமலை ஆகட்டும், எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், டி ஜெயக்குமார், தேமுக தேமுதிக சார்பில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இணக்கமான ஒரு ஒரு விஷயம் வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. அதிமுக வந்து தனியாக தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அதிமுக என்ன சாதாரண கட்சியா? கோடிக்கணக்கில் தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம். அது வந்து யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அது ஒரு மாபெரும் இயக்கம், அது மாபெரும் கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து இன்னைக்கு அது மாபெரும் கட்சியாக இருக்கிறதா, ஒரு வலுவான கட்சி தற்போது இருக்கிறதா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தன் பக்கம் அந்த அதிகாரத்தை கொண்டு வருவதற்கோ, அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்த இடத்தை பிடிப்பதற்கோ எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இந்த இடத்திற்கு சாதாரண வந்துவிட முடியுமா? அப்படிப்பட்ட இடத்துல நான் வந்திருக்கிறேன்னா ஒருபோதும் அந்த இடத்தை நான் விட்டு கொடுத்த கொடுக்க முடியுமா அப்படிங்கிற நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் செயல்பாடுகள் இருக்கிறது.
தனியாக நிற்கணும், நம்ம வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில் நம்மளும் ஒரு கெத்து காட்டணும், நம்மளும் ஒரு மாஸ் லீடருங்கிறத நிரூபித்து ஆகணும். நமக்கு பின்னாடி அனைத்து படைகளும் அனைத்து தொண்டர்கள் நிர்வாகிகளும் நமக்கு பின்னாடி இருக்கிறாங்க, நம்ம தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறோங்கிற ஒரு அந்த அதிகார தோரணை, ஒரு தலைமை பண்பு தோரணை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. அதை செயல் வடிவத்தில் கொண்டு வருவதற்காக எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முயற்சி பண்றாரு. கொஞ்ச நேரத்தில் அது நடக்குது, சில நேரங்களில் நடக்க மாட்டேங்குது. அது வந்து ஏன்னா இது வந்து மறைந்த இரண்டு மாஸ் தலைவர்கள் வந்து அந்த வழியில எடப்பாடி பழனிசாமி மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தை பிடிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முயற்சி பண்றார், தவறு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தில் ஒரு பெரிய தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கெத்து இருக்குது, ஒரு பெரிய ஒரு ஒரு தலைமை பண்பு அங்கே தேவைப்படுகிறது. அந்த தலைமை பண்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்று அவருடைய வழியில் எல்லாரும் நடக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் பல சிக்கல்களும் பல நெருடல்களும் தொடர்கிறது. அதிமுக பாஜகவினுடைய கூட்டணியை நாடுகிறது. தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அதை இழந்து விட்டிருக்கிறது. கடந்த தேர்தல்களில் பல தோல்விகளை சந்தித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல்களில் பல இடங்களில் தொகுதிகளில் டெபாசிட் கூட வாங்க முடியல. பல தொகுதிகளில் வாக்கு வங்கி கடுமையான சரிவு. இந்த நிலை தொடர்கின்ற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. இந்த தேர்தலிலும் அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கிறோம். அப்படி சந்தித்து விட்டால் அது வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலையில இடி விழுங்கிற அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலியையும் வேதனையை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த நிலைமையை எதிர்கொள்ளக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுத்தால் அது கூட்டணி கணக்குக்குள் சரியான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளதான் அதிமுக இன்னைக்கு வந்திருக்கு. தனியாக நிற்கணும், வெற்றி பெறணும், ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் நிச்சயமா அதிமுகவால் முடியும். ஆனால் அது கடந்த காலங்களில். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவால் தனியாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே அங்கே இருக்கிறது. ஏன்னா அதிமுக வந்து வலுவான ஒரு இயக்கம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எல்லா தொகுதிகளிலும் வலுவான கேண்டிடேட்டை போ நிற்க வைக்கக்கூடிய அளவில் அதிமுகவில் சிறப்பு வாய்ந்தவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த வலிமை இருக்கிறதா, அந்த ஒற்றுமை இருக்கிறதா, பலம் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி இருக்கிறது. தொடர்ந்து கூட்டணி கணக்குங்கிறது எப்பவுமே எந்த தேர்தலிலுமே கூட்டணி அப்படிங்கிறது ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம். தனியாக நின்று ஒரு தனி ஒரு கட்சி வந்து தனியாக நின்று வெற்றி பெற்ற காலமெல்லாம் முன்பு இருந்தது. அது திமுக அதிமுக எல்லாம் அதனுடைய சாதனைகளை முறியடி சாதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த சாதனை தொடர்கிறதான்றதெல்லாம் கேள்வி. ஏன்னா இன்னைக்கு கூட திமுக வந்து பல கட்சிகளை கூட்டணிக்குள்ள தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதிமுகவுக்குள்ள கூட்டணி வைப்பதற்கு பல கட்சிகள் யோசிக்கிறதுக்கும் தயங்குவதற்கும் அது எடப்பாடி ஒருவரால் தான், அவர் அவர் தான் இதற்கு ஒரு இந்த வழிகாட்டுதலிலும் அதிமுக ஒற்றுமையாக இணைப்பதிலும் எடப்பாடி பழனிசாமி இணக்கம் காட்ட மறுக்கிறாருங்கிறத தான் பெரிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு விமர்சனமாக தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. கூட்டணி கணக்குன்னு வருகின்ற போது தற்போது இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் அதிமுகவால் நிச்சயமாக வெற்றி பெறுவது நிச்சயமாக முடியவே முடியாது. இது நிதர்சனமான உண்மை. இது வந்து அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் இந்த வீடியோ பார்த்து கோபிச்சு கொட்டாலும் கோவப்பட்ட கோவப்படுறதுக்கும் ஆச்சரியம் இல்லை. இது கோவப்படுறதுக்கோ கோபித்துக் கொள்வதற்கோ எந்த விதமான விஷயமும் கிடையாது. நான் வந்து நிதர்சனமான கள நிலவரத்தை தான் சொல்கிறேன். அதிமுக வந்து மீண்டும் ஆட்சி பிடிக்கணும், அதிமுக சார்பாக தமிழகத்தில் மீண்டும் ஆட்சியில் அமரணும் அப்படின்னா கூட்டணி கணக்கு இல்லாமல் அது வந்து சாத்தியமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இந்த கூட்டணி கணக்கில் ஏற்கனவே திமுக ஒரு பக்கம் பலமான கூட்டணியை வந்து பல கட்சிகள் தன்னகத்தே உள்ள ஒரு கட்டமைப்போடு இருக்கிறாங்க. அவர்களை வெல்லணும், அவர்களை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவுக்கு கூட்டணி பலம் வேணும். அப்போ அதிமுக கூட்டணி பலம் எங்க இருக்கிறாங்க? தேமுதிக தற்போது கள நிலவரப்படி தேமுதிக இருக்கிறாங்க. அது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அவங்க அதிமுகவுடன் தான் இருக்கிறார்களா இல்லை வேறொரு அணிக்கு போவார்களாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தற்போது நிலவரப்படி தேமுதிக அதிமுகவுடன் இருக்கிறது. அது தொடருமா அப்படிங்கிறது தான் பெரிய சிக்கல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு எண்ணம் இருக்கு, ஒரு கனவு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணியில இணைத்துக் கொள்ளலாம், இணைத்து விட்டால் நம்ம நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடப்பாடி பழனிசாமி போடுறார். அதற்கு தான் பல அழைப்புகளும் விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு பல தூதுகளும் பல அழைப்புகளும் போச்சு. ஆனால் விஜய் தரப்புல இருந்து எந்த விதமான சரியான பதில் இல்லை அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறார். ஸோ விஜயும் நம்ம கட்சியில கூட்டணியில் இல்லை, வேற எந்த கட்சியும் பலமாக நம்ம கூட இல்லை. திமுகல இருந்து ஏதாவது ஒரு சில கட்சிகள் வந்து பிரித்து நம்ம கட்சி கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம்னு பல்வேறு விஷயங்களை செஞ்சோம். அதுவும் இப்போ தற்போது நடக்கிற மாதிரி தெரியல. இப்படியே போனால் நம்மளுடைய நிலைமை என்னடா அப்படிங்கிற யோசனையில மனக்குமுறலில் கதறலில் தான் இப்போ அதிமுக மீண்டும் பாஜக வசம் போவதற்கு வாய்ப்புகள். பாஜகவை நாடும் எடப்பாடி பழனிசாமி அந்தந்த ஒவ்வொரு முடிவுகளிலும் தடுமாற்றம் இருக்கிறதே தவிர கடைசி தேர்தலுக்கு தேர்தல் நெருங்குகிற பட்சத்தில் நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுல எந்த விதமான தயக்கமும் கிடையாது. ஆனால் கூட்டணி வைக்கிறோம், ஆட்சி பிடிக்கிறோம், ஜெயிக்கிறோம், ஆட்சி பிடிக்கிறோம், ரைட்டு. ஆனால் மீண்டும் நான் திருப்பி வந்து பாஜகனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, பாஜகனுடைய கடிவாளத்துக்குள்ள நான் சிக்க தவித்து விடுவேனோ, என்னுடைய பதவிக்கு ஏதாவது பங்கம் விளைவித்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய அச்ச உணர்வு, பயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. அது வந்து அவருக்கு இயல்பாக வரத்தான் செய்யணும். அப்பதான் அது ஒரு அரசியல் கள நிலவரத்தின் உண்மையான நிலையாக பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே க அதிமுகவை கைப்பற்றி தன் பக்கம் தன் கட்சி வந்து தன் தலைமை கீழே செயல்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வருவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், இந்த சூழலை உருவாக்குவதற்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், மீண்டும் நான் இன்னொரு இடத்துல போயிட்டு மாட்டக்கூடாது, சிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவிலிருந்து வெளியே வந்து இன்னைக்கு வந்து தனியாக நின்று தேர்தலை சந்தித்தார், நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார். அந்த தேர்தலை சந்தித்து பல தோல்விகளையும் தழுவி இருக்கிறார், அது வேற கதை. ஆனால் நம்ம வந்து தனித்துவமாக இருக்கணும், தனி அடையாளமாக இருக்கணும், அதிமுகவை வலிமையாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த எண்ணம் ஈடேறுமா நடக்குமாங்கிறது தான் பல சிக்கல் இருக்கிறது. கூட்டணி அப்படிங்கிற வரும்போது பாஜகவுடன் கூட்டணி ரைட்டு, பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மீண்டும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் நான் போய்விடுவேனே, அப்படிப்பட்ட ஒரு சிக்கலை நான் மீண்டும் சந்திக்க கூடாதுங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இல்லை, நாங்கள் தனியாக நிற்கிறோம், நாங்கள் எப்படி ஜெயிக்கிறோம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நிறைய வீரவசனம் எல்லாம் பேசுகிறாரு. அந்த வீரவசனம் எல்லாம் நடைமுறையில் சாத்தியமா அப்படிங்கிறதுல தான் பல சிக்கல்கள் இருக்கிறது. ஏன்னா அதிமுகக்குள்ள பல பிரிவுகள், பல சிக்கல்கள், பல சலசலப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களை பாஜகவை நாடும் அதிமுக அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளதான் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமான தேர்தலாக இருக்கும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கப் போவது யார் அப்படிங்கிற மிகப்பெரிய சஸ்பென்ஸ் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.